Welcome to Tamil Joy. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள். இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா மோதிய நான்காவது டெஸ்டின் நான்காவது நாளான இன்று நடைபெற்ற போட்டியில் என்னவெல்லாம் நடந்தது என விரிவாக பார்ப்போம் வாங்க. தனது முதல் இன்னிங்ஸில் நான்காவது நாளான இன்று 4 விக்கெட்டுகளை கையில் வைத்துக் கொண்டு களமிறங்க இருந்தது ஆஸ்திரேலிய அணி. ஆனால் மழை காரணமாக போட்டி தொடங்குவதற்கு இன்று தாமதமானதால் இந்திய ரசிகர்கள் மிகவும் ஏமாற்றமடைந்தனர். அதன் பிறகு ஒரு வழியாக சிறிது நேரம் கழித்து ஆரம்பித்த போட்டி வெறும் 64 ரன்கள் எடுப்பதற்குள்ளாகவே அடுத்தடுத்து சீரான இடைவெளியில் 4 விக்கெட்டுகளை இழந்து 300 ரன்களில் ஆல் அவுட் ஆனது ஆஸ்திரேலிய அணி. ஆஸ்திரேலிய அணியின் 10வது விக்கெட்டுக்கான கேட்சை ஹனுமா விஹாரி தவறவிட்டதால் தான் இவர்களால் 300 ரன்கள் வரை எடுக்க முடிந்தது. ஒருவேளை அந்த கேட்சை மட்டும் ஹனுமா விஹாரி ஏற்கனவே பிடித்திருந்தால் 270 ரன்களுக்குள்ளாகவே ஆஸ்திரேலிய அணி ஆல் அவுட் ஆகி இருக்கும். பிறகு 322 ரன்கள் பின்தங்கிய நிலையில் இருந்த ஆஸ்திரேலிய அணி பாலோ ஆனை தவிர்க்காததால் மீண்டும் ஆஸ்திரேலிய அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கியது. ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய நான்காவது ஓவரிலேயே போதிய வெளிச்சம் இல்லாத காரணத்தால் போட்டி தடைப்பட்டது. பிறகு மேட்ச் இப்போது தொடங்கிவிடும் அப்போது தொடங்கிவிடும் என்று ரசிகர்கள் காத்திருந்ததுதான் மிச்சம். கடைசியாக இன்றைய நாள் முடிவில் இரண்டாவது இன்னிங்ஸில் 4 ஓவர்களுக்கு விக்கெட் ஏதும் இழக்காமல் 6 ரன்கள் எடுத்திருந்தது ஆஸ்திரேலிய அணி. இன்றைய போட்டியில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி சரித்திர சாதனை ஒன்றை படைத்திருந்தார் நம்ம குல்தீப் யாதவ். அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, அதை கிளிக் பண்ணி நீங்களே பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் 90 ஓவர்கள் விளையாட வேண்டிய போட்டியில் வெறும் 26 ஓவர்கள் மட்டும்தான் இன்றைய தினம் விளையாடியுள்ளனர். சுருக்கமாக சொல்ல போனால் மழை வந்து ஆஸ்திரேலிய அணியின் தோல்வியை ஒரு நாள் தள்ளி போட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, இன்றைய நாள் விளையாட்டை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.